Welcome back to my channel நண்பா. நம்ம இன்னைக்கு Tower of Godன்ற சூப்பரான அனிமோட
season 2 ஃபர்ஸ்ட் எபிசோட பற்றி பார்க்க போகிறோம்.
நம்ம சேனலுக்கு என்ன ஃபர்ஸ்ட் டைமாக வந்துருந்தீங்கன்னா வீடியோக்கள் லைக் போட்டுட்டு ஃப்ரீயாக இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுட்டு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் இதுக்கப்புறம் நான் போடுற வீடியோ எல்லாம் டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி, வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காம வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போயிடலாம்.
உண்மையிலே அவ தான் என்னை தள்ளி விட்டாளான்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கவும், உன்னை அவ ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு தான் கீழே தள்ளி விட்டுட்டான். ஆனா நீ இந்த டவரோடைய காட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குடான்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனா இதெல்லாம் எதுக்காக நடந்துகிட்டு இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்னு ஹீரோ சொல்லவும், உன்னுடைய கேள்விக்கான எல்லா பதிலும் இந்த டவரோடைய டாப்புக்கு நீ போனதுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கவும், நான் ஏற்கனவே முடிவு எடுத்துட்டேன், அந்த டவரோடைய டாப்புக்கு போயிட்டு இதுக்கான பதில் எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன்னு ஹீரோ சொல்லவும், அப்படின்னா நான் உன்னை Tower of Godக்கு வரவேற்கிறேன், இதுக்கப்புறம் நீ என்ன அவ்வாறு எவ்வானே கூப்பிடலான்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கா. சீனை கட் பண்ணா ராணியோ உள்ளார நடந்து வந்துட்டு என்னுடைய சிஸ்டர் ரீபெலிஸ்டா எங்கன்னு கேட்கவும்
அந்த இடத்துக்கு மாசினி வந்துட்டு கங்க்ராஸ் யூரி, நீ அந்த கிரீன் ஏப்ரல்ல திருப்பி எடுத்துக்கிட்டு வந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சா ரொம்ப சந்தோஷப்படுவாரு. ஆனா உன்ன மாதிரி ஒரு குழந்தை இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கவும், உனக்கு தான் ரொம்ப வயசாகிக்கிட்டே போகுது, உங்ககிட்ட இருக்கிற எல்லோ மேவை என்கிட்ட கொடுத்துட்டு நீ ரெஸ்ட் எடுக்கிற வேலையை பாருன்னு சொல்லிட்டு அவ அங்கிருந்து கிளம்பி வேற ஒரு இடத்துக்கு வரவும், யூரி நீ அந்த கிரீன் ஏப்ரல்ல திருப்பி எடுத்துக்கிட்டு வந்ததுக்கு உனக்கு வாழ்த்துக்கள்னு அவ சொல்லிக்கிட்டு இருக்கவும், அட நான் போற இடம் எல்லாம் இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நான் உன்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கலான்னு தான் இங்க வந்திருக்கேன்னு யூரி சொல்லவும், நீ என்ன அந்த பையனை கவனிக்க சொல்லலான்ற ஒரு ஐடியாவில் வந்திருக்கியா, அவன் தான் செத்து போயிட்டான் இல்லைன்னு ரோஸ் சொல்லிக்கிட்டு இருக்க,
அவன் அந்த அளவுக்கு ஈஸியா செத்து போற ஆளே இல்லை.
சரி நீ இவ்வளோ இன்ட்ரெஸ்டா இருக்கிறதுனால நான் உனக்காக அவனை தேடுறேன், ஆனா அதுக்கு பதிலாக நீ எனக்கு ஒரு விஷயத்த பண்ணணும்னு ரோஸ் சொல்ல சரின்னு சொல்லிட்டு யூரியும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறா. அப்படின்னா இதுக்கப்புறம் எனக்கும் போர் அடிக்காது, ஜகானோடைய பிரின்ஸும் கூடிய சீக்கிரத்துல வந்துருவான்னு ரோஸ் சொல்லிக்கிட்டு இருக்கா. டவரோடைய 20வது ஃப்ளோர்ல நடக்க போற போட்டியில நான் எப்படியாவது ஜெயிச்சாகணும், இல்லைன்னா அதுக்கப்புறம் என்னால இந்த டவர்ல கிளைம் பண்ண முடியாது அப்படின்னு எல்லோ அவனுக்குள்ளாரே சொல்லிக்கிட்டு வந்துகிட்டு இருக்க, பார்த்தா ஒரு பையன் திடீர்னு வந்து இடிச்சுக்கிட்டு கீழே விழவும் அவன் டக்குன்னு கையை கொடுக்க, என்னை மன்னிச்சிருங்க நான் தெரியாம இடிச்சிட்டேன், உங்களுக்கு எதுவும் ஆகல இல்லைன்னு கேட்டுக்கிட்டு இருக்க, அட எனக்கு எதுவும் ஆகல நீ ஒன்றும் கவலைப்படாதடான்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்க. சீனை கட் பண்ணா அப்படியே டவர்ல நடக்க போற போட்டிக்கு எல்லாரும் வந்து நின்னுகிட்டு இருக்காங்க. இவனுங்க எல்லாரையும் அடிச்சு காலி பண்ணிட்டா கண்டிப்பா நான் தான் ஒரு கிங் ஆவன் அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த இடம் ஃபுல்லா என்னவோ பவர் வரவும் அப்படியே அவன் கண்ணை திறந்து பார்க்க நம்ம ப்ளூ அந்த இடத்துல நின்னுகிட்டு இருக்கா. பார்த்தா அந்த இடத்துல இருந்த எல்லாருமே காலி ஆயிட்டு இருக்கானுங்க. நான் இந்த டவரோடைய கிங் ஆவேன், எல்லாம் அந்த பொண்ணால தான்டா. நான் ராஜாவானதுக்கு அப்புறம் அந்த பொண்ணை கிச்சன்ல நிக்க வச்சுட்டு அவளை சமைக்க சொல்லியே குடும்பப்படுத்துவேன் அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப எவனோ ஒருத்தன் வந்துட்டு நான் உனக்கு கொடுத்த காசை திருப்பி குடுறான்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும், இதோ நான் இப்பவே கொடுத்துறேன்னு சொல்லிட்டு சைட்ல இருந்த ஃபயர் பாலை தூக்கி போட்டுட்டு தப்பிக்க ட்ரை பண்ண அவன் டக்குன்னு அவனை பிடிச்சி இழுத்துட்டு தண்ணியில முக்கிக்கிட்டு இருக்கவும், என்னடா நீ உன்னுடைய போன் நம்பரையும் இடத்தையும் மாத்திக்கிட்டு இருந்தா என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியும்னு நினைச்சேன், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நான் உன்னை எப்பயும் கவனிச்சுக்கிட்டு தான்டா இருக்கேன். நீ என்கிட்ட இருந்து எக்ஸாம் ஃபீஸுக்காக வாங்கின பணத்தை எல்லாத்தையும் திருப்பி கொடுக்கலன்னா நான் உன்னை சாவடிச்சிருவேன்டான்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்க. ஓகே ஓகே நான் திருப்பி கொடுத்துட்றேன்டான்னு எல்லோ சொல்ல, சரி நான் உனக்கு கடைசியா ஒரு வாய்ப்பை கொடுக்குறேன், இந்த அக்ரிமெண்ட்ல சைன் பண்றான்னு சொல்லிட்டு அவன் அக்ரிமெண்ட்டை நீட்ட நம்ம எல்லோவும் வாங்கி அதை படிச்சுட்டு, என்னது இது, என்னடா என்னோட உடம்புல இருக்கிற எல்லா பாட்டியும் நீ எடுத்துக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா? அட இதுதான் எங்களுடைய புது பிசினஸ் ட்ரிக்கே, இது எப்படிடா இருக்கு,
எலும்பும் தோலையும் மட்டும் வச்சுக்கிட்டு நான் என்னடா பண்றது
அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சைனை போட்டு கொடுத்துட்டு இருப்பான் போல தெரியுது. அடுத்த தடவையாச்சும் நீ பாஸ் ஆகுடான்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து கிளம்ப அந்த சின்ன பையன் அந்த இடத்துக்கு வந்துட்டு நான் ராமின் டெலிவரி பண்றதுக்காக வந்திருக்கேன், நீங்க அந்த ஆளு தானேன்னு அவன் சொல்ல, என்னடா தம்பி இதை வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அவன் காசை கொடுக்கவும், தம்பி ஞாபகத்தில் வச்சுக்கோ, நீ மட்டும் காசு எல்லாத்தையும் திருப்பி கொடுக்கல, உன்னுடைய உடம்புல இருக்கிற பாட்டு மூலியமா அதை எல்லாத்தையும் நீ திருப்பி கொடுத்தாகணும், நான் உன்னை அப்புறம் பாக்குறேன்டான்னு சொல்லிட்டு அவனுக்கு அங்கிருந்து கிளம்பி போயிடுறானுங்க. அப்படியே நம்மளும் உட்காந்துக்கிட்டு ராமினை சாப்பிட்டுக்கிட்டே நீ எதுக்காக ஃபுட் டெலிவரி பண்ற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு கேட்கவும், ஏன்னா எனக்கு ராமின் செய்யறது ரொம்ப பிடிக்கும்னு அவன் சொல்ல, அட நீ ஈ ரேங்க் எக்ஸாம்லாம் கலந்துக்க விரும்பலையாடான்னு எல்லோ கேட்கவும், இல்லை நானும் அதை ஒரு சில டைம் ட்ரை பண்ணியிருக்கேன்னு அந்த சின்ன பையன் சொல்லவும், அட அந்த எக்ஸாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும், அது மட்டும் இல்லாமல் அந்த எக்ஸாம் ஃபீஸு ரொம்ப அதிகமாக வேற இருக்கும், நான் எப்படியாவது இந்த தடவை அந்த எக்ஸாமை பாஸ் பண்ணியே ஆகணும், நம்ம அந்த டவர் காம்படிஷன்ல கலந்துக்கிட்டு நம்ம விட்டு கொடுக்காம போறோம்னாலே போதும், நம்ம அந்த டவரோடைய டாப் அடைய முடியும், சாப்பாடு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றின்னு எல்லோ சொல்லிக்கிட்டு இருக்க, இந்தாங்க இதை நீங்க வச்சுக்கோங்க, நீங்க இந்த போட்டியில ஜெயிச்சதுக்கு அப்புறம் நீங்க செலிப்ரேட் பண்றதுக்காக இது உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு அந்த சின்ன பையன் சொல்லிக்கிட்டு இருக்கவும், thanks டா தம்பி, நான் இந்த போட்டியில ஜெயிச்சு ராஜாவானதுக்கு அப்புறம் உனக்கு சூப்பரான ராமின் ஷாப்பை வச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் போட்டிக்கு ரெடி ஆயிட்டு வந்து நின்னுகிட்டு இருக்கமும், இது வந்து 30 மினிட்ஸ் சர்வைவல் டெஸ்ட், இதுல யாரு கடைசி வரைக்கும் இருக்கீங்களோ அவங்க தான் ஜெயிச்சதா அறிவிக்கப்படும் ஏதோ ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்க.
இதுதான் எனக்கான லாஸ்ட் சான்ஸ், டோர் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் யார் இருந்தாலும் சரி அவங்கள நான் அடிச்சு தள்ளி ஆகணும்
அப்படின்னு எல்லாம் அவனுக்குள்ளாரே சொல்லிக்கிட்டு இருக்க, கரெக்டா டோரும் ஓப்பன் ஆக நான் தாண்டா ஜாப் வாங்கினான்னு சொல்லிட்டு அவன் அடிக்க வர பார்த்தா அந்த இடத்துல நம்மளுடைய ஹீரோ எல்லாரையும் அடிச்சு காலி பண்ணிட்டு இருக்கிறத அவன் பார்த்துட்டு, என்ன இவன் ஒரே ஆளே எல்லாரையும் அடிச்சு காலி பண்ணிட்டானா, நான் மட்டும் இப்ப இங்க தோத்து போயிட்டேன்னா என்னுடைய உடம்புல இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துட்டு வெறும் தோலையும் எலும்பை மட்டும் தானே விட்டு வைப்பானுங்க, சீக்கிரமா நான் ஏதாவது யோசிச்சு எதனா பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட வந்துட்டு, அட நீ இவனுங்க எல்லாரையும் அடிச்சு காலி பண்ணிட்டு இருக்க, இதுக்கப்புறம் டோர் ஓப்பன் ஆனா வரவனுங்க எல்லாரையும் நான் பாத்துக்கிறேன், இந்த மாதிரி சின்ன பசங்க கூட எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு உன்னுடைய டைமை வீணாக்கிக்கிட்டு இருக்காத, இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யலாம், என்னுடைய பேரு ஜாப் வாங்கினான்னு சொல்லிட்டு அவன் கையை கொடுக்கவும் நம்ம ஹீரோ அதையெல்லாம் கண்டுக்காம வந்து சைட்ல சைலண்டா உட்காந்துறான். உன்னுடைய பேர் என்ன, நீ எங்கிருந்துரா வரேன்னு சொல்லிட்டு எல்லோ கேட்டுக்கிட்டு இருக்க, நம்ம ஹீரோ எதுவும் சொல்லாம வாயை மூடிக்கிட்டே இருக்க, டோர் ஓப்பன் ஆகிற சவுண்டு கேட்கவும் அடுத்த ஆள் வராங்க போல இருக்கு, நான் சிக்னல் கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து நீ அடிடான்னு சொல்லிட்டு அவன் அடிக்க வர, நான் உனக்கு ஒரு அட்வைஸ் சொல்ல விரும்புறேன்னு சொல்லிட்டு பார்த்தா அவனையும் கூட கூட்டிக்கிட்டு வந்து உட்கார வச்சாரான். இந்த தடவை நான் விட மாட்டேன்னு சொல்ல அந்த இடத்துக்கு ஒரு சின்ன பொண்ணு வர அவளையும் கூட கூட்டிக்கிட்டு வந்து உட்கார வச்சாராங்க.
இந்த தடவையும் நான் விட மாட்டேன்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் இந்த டெஸ்ட் எடுக்கிறீங்களா, நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை நான் அந்த சின்ன பொண்ணு சொல்ல, அந்த பெரிய பொண்ணை பார்த்த உடனே நம்மளுக்கு லவ்ஸ் வர ஆரம்பிச்சிருது. இந்த மாதிரி ஆளுங்க எல்லாரும் எதுக்காகடா இந்த ஈ ரேங்க் எக்ஸாம்ல பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு வந்திருக்காங்க, இவங்களால ஃபர்ஸ்ட் இதை பாஸ் பண்ண முடியுமாடா அப்படின்னு அவனுக்குள்ளாரே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அட நான் உள்ளார வரப்ப ரொம்ப பயந்தே போயிட்டேன். ஆனா இங்க இருக்கிறவங்க எல்லாரும் ரொம்ப நிலவங்களா இருக்காங்கன்னு அந்த சின்ன பொண்ணு சொல்ல, நான் என்னுடைய உயிரை பணிய வச்சு இங்க வந்திருக்கேன், ஆனா எதுக்கும் யூஸ் ஆகாத நீங்க எல்லாம் எதுக்காக இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த பொண்ணு அழுவ ஆரம்பிச்சுட்டு என்னை மன்னிச்சிருங்க, நான் எதுக்கும் உதவாதவதான், நான் அந்த டவரோடைய டாப்புக்கு போயிட்டு என்னுடைய அப்பா அம்மாவை திருப்பி பார்க்க விரும்புறேன்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்மளும் அவங்க ரெண்டு பேருக்கும் சப்போர்ட்டா முன்னாடி வந்து நிற்கவும் அந்த இடத்துக்கு வேற எவனோ ஒருத்தன் வர, அடா நான் தான் இந்த போட்டியோட லாஸ்ட் ஆளா, சரி இந்த பொண்ணு இந்த சின்ன குழந்தையும் எதுக்காக இங்க இருக்காங்க, என்ன நீங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து கிளம்ப மாட்டீங்களா, சரி இவங்களுக்காக ஓட் போடுவோம், அதிக ஓட்டிங் வந்தா இவங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து போட்டுண்டான்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடா அதை நானும் ஒத்துக்கிறேன், ஆனா நீ தாண்டா முதல்ல இங்க இருந்து வெளியில போகணும்டா சில்வர் மண்டியா. அவன் வெளியில பார்த்துக்கு உங்களுக்கு ஓகேனா நீங்களும் உங்களுடைய கையை தூக்குங்கன்னு எல்லாம் சொல்ல அவங்க ரெண்டு பேரும் கையை தூக்கிறாங்க. சரி நீ என்னடா சொல்ற? அட ஓட்டிங் கேட்க வேண்டிய எந்த ஒரு அவசியம் இல்லை, ஏன்னா நீங்க எல்லாரும் இப்ப இங்க இருந்து கிளம்ப போறீங்கன்னு நம்ம ஹீரோ சொல்ல, என்னடா நீ சொன்ன, நான் சண்டை போடாம இங்க இருந்து போக மாட்டேன்டான்னு சில்வர் சொல்ல, அப்படியே நம்ம ஹீரோ அவனுடைய பவரை யூஸ் பண்ணி அடிக்க அவன் ஜஸ்ட் மிஸ்டர்ல தப்பிச்சிடறான்.
இது வரைக்கும் யாருமே என்ன தோக்கடிச்சது இல்லடான்னு அந்த பெரியவன் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் இப்போ உங்க எல்லாரையும் ஃபெயில் ஆக்க போறேன் அவ்வளோதான்
அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டே இருக்க, டக்குன்னு அவனுடைய பவரை யூஸ் பண்ணி ஹீரோவை அடிக்க வர சில்வருடைய பவர் குறுக்கால வரவும் ரெண்டு பேரும் எப்படி அதுல இருந்து தப்பிச்சிடறாங்க. என்ன மன்னிச்சரா, நான் உண்மையிலேயே அந்த சின்ன பையனுக்கு தாண்டா குறி வச்சேன்னு சில்வர் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படியே நம்ம ஹீரோ அவனுடைய பவரை வர வச்சுக்கிட்டு வந்து அவன் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கவும் சில்வர் திருப்பி அவனுடைய பவரை அனுப்பிட்டு நான் தெரியாம இப்படி பண்ணிட்டேன்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படின்னா இந்த வச்சுக்கோடான்னு சொல்லிட்டு வந்து அடிக்கவும் ரெண்டு பேரோடைய பவரை சுத்தி தெரிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்க, நம்ம ஹீரோவும் அவனுடைய பவரை வச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்க, என்ன வேவ் கண்ட்ரோலரான்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க. இவனுடைய ட்ரெஸ்ல இருக்கிற பேட்டர்னை வச்சு பார்த்தா இவன் ஃபாகை சேர்ந்த ஒரு மெம்பரா இருப்பான் போல தெரியுது. ஆனா என்னால கண்டிப்பா அதை சொல்ல முடியாதுன்னு அந்த பெரிய பொண்ணு சொல்லவும், என்னது ஃபாகை சேர்ந்த மெம்பர் 20வது ஃப்ளோர் வரைக்கும் வந்திருக்கானா, அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு எல்லாம் சொல்லவும், டே எனக்கு சரியா தெரியாதுன்னு தானடா நான் சொன்னேன் அப்படின்னு அந்த பெரிய பொண்ணு சொல்ல, டே நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யலாம், நீ அவனை புடி, நான் அவனை ஒரே அடியில அடிச்சு காலி பண்ணிடுறேன்னு சில்வர் சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு அவனும் ஹீரோ கூட வந்து அப்படியே சண்டை போட ஆரம்பிச்சாரான். இப்ப அனுப்புடான்னு அந்த வளர்ந்தவன் சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு அவனுடைய பவர் அனுப்ப ஹீரோ அவனுடைய லைட்னிங் பவரை யூஸ் பண்ணி நகர்ந்து வந்து அவனுடைய கையில இருந்து பவர் அனுப்பி அவனை அடிச்சு பறக்க விட பக்கத்துல இருந்த வளர்ந்தவனையும் அடிச்சு காலி பண்ணிடுறான். நம்ம இந்த டைம் முடிகிற வரைக்கும் இவன் கிட்ட இருந்து தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு அவன் ஓடிக்கிட்டு இருக்க என்னை விட்டுறா, நான் இந்த டவரோடைய டாப்புக்கு போய் ஆகணும்னு அவன் சொல்லவும் திருப்பி ஹீரோக்கு அவனுடைய பழைய ஞாபகங்கள் வர அவனுடைய பாம்பும் கரெக்டா வெடியவும் விடாதரா இன்னொன்னு போட்டு அவனை இப்பவே காலி பண்றான்னு சில்வர் சொல்ல திருப்பி அவன் இன்னொரு பாம்பை போட பார்த்தா ஹீரோ அவனை சுத்தி ஷீல்டு மாதிரி என்னத்தையோ வர வச்சு அவனுடைய காயத்தை எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு டக்குன்னு அவனை அடிக்க போகவும் இந்த டெஸ்ட் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நீங்க சண்டை போட்டீங்கன்னா இதுல இருந்து நீங்க டிஸ்குவாலிஃபை ஆயிடுவீங்க, மிச்சம் இருக்கிற எல்லாரும் இந்த எஸ்கலேட்டர் மூலியமா மேல வந்துருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம ஹீரோவும் அப்படியே அங்கிருந்து கிளம்பிட்டு பையன் ஞாபகங்கள்லாம் யோசிச்சுக்கிட்டு அப்படியே மேலே போயிடுறான். இதோட இந்த எபிசோட் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அதனால் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு ஃப்ரீயாக இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த மணி பட்டனையும் அடித்து விட்டுட்டு போனீங்கன்னா இதுக்கப்புறம் நான் போடுற வீடியோ எல்லாம் டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காம இந்த மாதிரி அனுப்பி பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுறேங்க. நான் உங்களை அடுத்த எபிசோடில் மீட் பண்ணுறேன். See you guys.